வணக்கம் Live Chennai dot com viewers. பரபரப்பான பெருநகரமான Chennai Shopping, உணவு மற்றும் பொழுதுபோக்கு அனுபவங்களின் கலவையை வழங்கும் இந்தியாவில் மிகப்பெரிய மற்றும் மிகவும் பிரபலமான மால்களில் சிலவற்றை கொண்டுள்ளது. சென்னையில் V R mall Express Avenue, Phoenix Mark City என்று பல பிரம்மாண்டமான மால்கள் உள்ளன. ஆனால் இவை எல்லாவற்றையும் விட மிகப்பெரிய மால் ஒன்று சென்னையில் கட்டப்பட்டு வருகிறது. அதுதான் The Mall of Madras. சென்னையில் இந்த மால் எந்த இடத்தில் கட்டப்பட்டு வருகிறது, இந்த மால் பற்றிய தகவல்களை இந்த வீடியோவில் விரிவாக பார்ப்போம். தென்னிந்தியாவில் மிகப்பெரிய மால்களில் ஒன்றான ஃபீனிக்ஸ் மார்க் சிட்டி துவங்கி பரந்த அளவிலான சர்வதேச மற்றும் உள்நாட்டு பிராண்டுகளுக்கு பெயர் பெற்ற எக்ஸ்பிரஸ் அவென்யூ, அதன் துடிப்பான வடிவமைப்பு மற்றும் கலாச்சார நிகழ்வுகளுடன் வாழ்க்கை முறை மற்றும் ஓய்வுக்கான மையமாக தனித்து நிற்கும் forum Vijaya mall, premium shopping மற்றும் மல்டிப்ளெக்ஸ் ஆகியவற்றுடன் கொண்டாடப்படும் சென்னையின் மிகப்பெரிய மாலான விஆர் காம்ப்ளெக்ஸ் வரை சென்னையில் பல மால்கள் உள்ளன. இந்த மால்கள் சென்னையில் நவீனத்துவம் மற்றும் பாரம்பரிய கலவையை பிரதிபலிக்கின்றன. தென்னிந்திய ரியல் எஸ்டேட் டெவலப்பர் எஸ்பிஆர் இந்தியாவில் உருவாக்கப்பட்ட ஷாப்பிங் சென்டரான Mall of Madras விரைவில் சென்னையில் திறக்கப்படும். சென்னை பெரம்பூரில் உள்ள பக்கிங்காம் கர்நாடிக் மில்க்ஸில் இந்த மால் அமைக்கப்பட்டுள்ளது. ஒன்று புள்ளி ரெண்டு மில்லியன் சதுர அடி பரப்பளவில் எழுநூறு மீட்டருக்கும் அதிகமான முகப்பு பகுதியுடன் ஐந்து நிலை பிராண்டட் சில்லறை விற்பனையை வழங்கும் தென் சென்னையில் ஒரு பிரம்மாண்ட இடமாக மாறப்போகிறது. இதை பற்றி எஸ்பிஆர் இந்தியாவின் சில்லறை விற்பனை தலைவர் அங்கித் சாப்ரா என்ன கூறுகிறார் என்றால், எங்களின் ஒரு மில்லியன் சில்லறை விற்பனை மையத்தின் முகப்பை நாங்கள் பெருமையுடன் வெளியிடுவதால் காத்திருப்பு முடிந்துவிட்டது. நீங்கள் விரும்பும் பிராண்டுகளை மால் ஆஃப் மெட்ராஸில் வைப்போம் என்று உறுதியளித்தோம். இந்த முக்கியமான சந்தர்ப்பத்தின் ஒரு பகுதியாக இருக்க விரும்புங்கள் மற்றும் பகிர்ந்து கொள்ளுங்கள் என்று கூறியுள்ளார். அடுத்ததாக இந்த மாலில் உள்ள ரெஸ்டாரண்ட்ஸ், பிஸ்ட்ரோக்கள், கஃபேக்களை பற்றி பார்ப்போம். இந்த மாலில் முந்நூறு பிராண்டட் ஸ்டோர்கள் மற்றும் பனிரெண்டு ஆங்கர் ஷாப்கள் மற்றும் முந்நூறுக்கும் மேற்பட்ட மல்டி கியூசின் ரெஸ்டாரண்ட்ஸ், பிஸ்ட்ரோக்கள், கஃபேக்கள், நல்ல உணவு கடைகள் மற்றும் ஃபைன் டைனிங் உணவகங்கள் ஆகியவை அடங்கும். இந்த மாலில் பொழுதுபோக்கு வசதிகள், குடும்பம் மற்றும் குழந்தைகளுக்கான நேர மண்டலம், கேமிங் கன்சோல்கள், செவன் டி சாகசங்கள், பம்பர் கார்கள் மற்றும் பந்துவீச்சு சந்துகள் மற்றும் பிவிஆரால் இயக்கப்படும் ஒன்பது திரை மல்டிப்ளெக்ஸ் போன்ற மண்டலங்களை உள்ளடங்கும். இந்த ஷாப்பிங் சென்டர் மூன்று நிலை பார்க்கிங் வசதியுடன் உள்ளது. இது விமான நிலை பாணியில் கான்கோர்ஸ் வளைவுகளுடன் ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட வாகனங்களுக்கு இடமளிக்கும் திறன் கொண்டது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் பிருத்திவிராஜ் எஸ் கவாட் என்பவரால் நிறுவப்பட்ட எஸ்பிஆர் இந்தியா என்ற நிறுவனம் சென்னையில் குடியிருப்பு மற்றும் வணிக திட்டங்களை கையகப்படுத்துதல் மற்றும் மேம்படுத்துவதற்காக அர்ப்பணிக்கப்பட்ட முன்னணி ரியல் எஸ்டேட் டெவலப்பர்களில் ஒன்றாகும். இந்த எஸ்பிஆர் குழுமம் அதன் முதல் வணிக சில்லறை உள்கட்டமைப்பை மால் ஆஃப் மெட்ராஸ் என்ற வடிவத்தில் சென்னையில் கொண்டு வருகிறது. விரைவில் தி வால் ஆஃப் மெட்ராஸ் என்ற இந்த மாலை நமது சென்னையில் எதிர்பார்க்கலாம். மேலும் பல சென்னை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள நமது Live Chennai சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. மீண்டும் ஒரு அற்புதமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.